வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel.
வணக்கம் மக்கள், to Priya Muni channel.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வருஷ வருஷம் வந்து பார்த்திங்கன்னா, போன வருஷம் வந்து நான் ஊற்றலை. இந்த அதாவது வருஷ வருஷம் முந்தின வருஷம் தான் ஊற்றினோம், போன வருஷம் ஊற்றலை.
போன சோத்துலையா
என்ன ஆமாம் ஆமாம் ஊற்றணும் ஊற்றணும் ஆமாம் ஆமாம்.
ஊற்றணும். என்ன
என்னடா ஊற்றணும் ஊற்றலை அப்படின்ட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சா? ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்ம திருப்பூரில் இருக்கோம் இல்லைங்களா, கோட்டை மாரியம்மன் கோயிலில் வந்து நம்ம ஆடி ஆடி மாதம் வந்துடுச்சு அப்படின்னாவே கூழ் ஊற்றுவோம். மஞ்சள், அப்புறமா வந்து கயிறு, தாலி கயிறு, விளையல் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து கொடுத்துட்டு கூழும் ஊற்றுவோம். இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிற ஒரு இதுதான். போன வருஷம் பண்ணோம். போன வருஷம் வந்து விளாக் இந்த மாதிரி எதுவும் நம்ம எடுக்கலை. இந்த வருஷம் வந்து விளாக் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். அது சம்மந்தமாக இன்னையிலேருந்து விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை. இப்போ போய் நம்ம என்னென்னலாம் வாங்குகிறோம், நாளைக்கு வந்து என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த விளாகில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம திருப்பூர் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கள் ஏதாச்சும்.
வா, என்ன சொல்கிறது? கண்டிப்பாக கூழ் ஊற்றணும், எல்லோரும் வந்துடுங்க.
நம்ம இது முடிஞ்சுதான் விளாகே அப்லோட் பண்ணுவோம்.
ஷார்ட்ஸில் போட்டு விட்ருவோம்.
ஓகே, சரி வாங்க நம்ம போய் என்னென்னலாம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வளையல் வளையல் ஆ ரோல் வேணும் கொடுக்குறது ரெண்டு ரெண்டா ரேட்
பார்த்தீங்கன்னா இங்கே தான் வளையல் வாங்குவோம். சேட்டாங்கடையில் இல்லை வளையல்லாம் வாங்குவாங்க. வளையலும் கயிறும் வாங்குவாங்க. வளையல் எவ்வளோன்னு கேட்டு பார்த்துட்டு எந்த வளையல் எடுக்கிறேன்னு தெரில. எந்த வளையல் எடுக்கிறேன்?
இந்த கேட்டிருக்கேன், பார்க்கலாம்.
ம்,
இதை நல்லா
இதான் பெருசாக இருக்க மாதிரி இருக்கு.
ம் நல்லா நம்மளாம் போடுறோம், வரவங்களுக்கு கொடுக்குறோம், ரெண்டு ரெண்டாக கட்டி கொடுப்போம்.
ம், கயிறு கயிறு அங்கே இருக்க மாட்டேங்குது.
கயிறு தான்.
ம்,
ஓ, சிகப்பு கலர் இந்த பண்டல்
பண்டலுக்கு எவ்வளோ இருக்குன்னு கேட்டுக்கோ.
ஆ சொல்லுவாங்க.
இங்கே தான் எப்போயுமே வந்து வாங்குவோம் எல்லா ஐட்டமும். கயிறு, வளையல்,
வளையல் அது வந்து அது தனி, அது வந்து நம்ம வேற.
இது தனியாக வளையல் எவ்வளோ ஆச்சு?
இதுக்கு மட்டும் சொல்லுங்க.
இங்கே தான் எப்போவுமே வந்து எல்லா ஐட்டமும் வாங்குவாங்க.
எனக்கு தனியாக சொல்லுங்க.
கவரிங் ஐட்டம்லேருந்து எல்லாமே வாங்குவோம். பிரியா
செவன்ட்டி
பத்து ரூபா கம்மி. ஓகே, ஏற்றி
எவ்வளோ? பத்து ரூபா கம்மி பண்ணுறேண்ணா.
ரெண்டு ரூபா ஐநூற்றி நாற்பது நாற்பது.
ஐநூற்றி நாற்பது மொத்தமாக ஐநூற்றி நாற்பதா? எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஒரு வேலையாக வெளியே போயிருந்தோம். இன்றைக்கி என்ன வந்து ஒரு இதுனா, மேடம் வந்து என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான சம்பவம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏன் மேடம், குட்டி மேடம், எதுக்கு ஸ்கூல்லேருந்து வந்த? ஆ ஆய் வருதுன்னு அந்த ஆய் போனையா? எப்போ போனேன் கேட்டிங்களா? நேற்று.
நம்ம வந்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு டயர்டாக இருந்துச்சு, நான் ஆய் வருதுன்னு அழுது மத்தியானத்துக்கு மேலே வந்துட்டாங்க. மாமா பூ கட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த விலையிலலாம் வந்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்கிட்டு வந்த விலையிலலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்து தனித்தனியாக வந்து கட்டி வச்சாச்சு. அங்கே போய் நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா வந்து எடுத்து கொடுக்க முடியாது. அதே மாதிரி கலர் பார்த்தும் கொடுக்க முடியாது. நம்ம இங்கேயே ரெண்டு ரெண்டாக கட்டி வச்சிட்டோம்னா அங்கே போய் எடுத்து கொடுக்குறக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு மங்கிலியும் அதோட ஒரு விலையில் வந்து ஒரு ஆளுக்கு அப்படி கணக்கு பண்ணி நம்ம வாங்கியிருக்கோம். சாமிக்கிட்ட உட்காந்து இதெல்லாம் வந்து நான் கட்டி நீட்டாக வந்து எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். கால் கிலோ பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். முல்லைப்பூ பச்சை முல்லை வந்து வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுட்டு பாதி வந்து நான் கொஞ்சம் கட்டாமல் வச்சுருக்கேன், அப்புறமா கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாமா வந்து நாளைக்கு காலையில் சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் பூ கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பூவும் கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் சரி டீ போட்டு வந்துட்டு மிச்சம் இருக்கிற பூ நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போட போயிட்டேன்.
வளையல் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வளையல் கொடுக்கணும் இல்லையா, அது வாங்கலை. அதனால் குழந்தைகளுக்கு மட்டும் போய் ஒரு ஒரு டஜன் மட்டும் வளையல் இப்போ வாங்கிட்டு வந்தோம். அதுதான் பிரியா பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டு இருக்கிறாங்க.
மறந்துட்டேன் நான் வாங்கும் போது.
அதனால் இப்போ குழந்தைகளுக்காக வாங்கிட்டு வந்து போய் ரெண்டு ரெண்டு கட்டுறியா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு கட்டுறேன்.
சரி சரி சரி. காலையில் எழுந்திரிச்சு குளித்து கூழெல்லாம் கட்டுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. கூழ் ரெடி ஆகிட்டு இருக்குது. மேடம் குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. கூழ் ஊற்றுறதுக்கு பாத்திரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பாப்பாவை எழுந்திரிச்சு குளிச்சாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. எல்லா வேலையும் செய்யும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சோம், முடியல, மறந்துட்டு வேலையோட அவசரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கே மறந்தாச்சு.
இல்லை, எதனால் மறந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் செய்யணும், காலையிலத்துக்கு வந்து சமையலும் செய்யணும், பாப்பா ஸ்கூலுக்கு போகணும், அவங்களுக்கு தாட்டணும், நம்ம அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் சாப்பிட்ணும். அத்தைக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சு. சாப்பாடு, சாம்பார், ரசம், தட்டைக்காய் பொரியல் எல்லாம் பண்ணியாச்சு. அது போக கூழ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
கூழ் ரெடி ஆகிட்டு இருக்குது. பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சாமிக்கு ரெடி பண்ணியாச்சு.
சாமிக்கெல்லாம் வந்து இந்த குண்டால தான் ஊற்ற போகிறோம்.
ஓகே, இன்னும் அடுத்து நம்ம கிளம்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒரு வீடியோ பண்ணலாம்.
வெளியே கோலமெல்லாம் போட்டேன். கோலமெல்லாம் போட்டு மங்களகரமாக வச்சாச்சு.
ஆமாம்.
கோலத்தை காமிச்சிருங்க, இப்படி கீழே காமிச்சிருங்க.
ம் கோலம் போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா என்னோடய கெட்டப் இதுதான் இன்னைக்கு. மேடம் இந்த கெட்டப், பாப்பா யூனிஃபார்ம் கெட்டப்.
கிளம்பியாச்சு. சாமிக்கு பூவு எல்லாமே எடுத்துகிட்டு ஊற்றி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வாங்க கோயிலுக்கு போகலாம். நானும் கிளம்பிட்டேன்.
ஆ ஓடி ஓடி கூழ் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறியா?
நம்ம கூழ் ஊற்றி முடிச்சாச்சு. கூழ் ஊற்றி முடிச்சுட்டு மற்றவங்களுக்குள்ள போய் வாங்கி குடிக்கிறோம்ல, அதுதான் நல்லா இருக்கும். நான் தான் அங்கே வாங்கில யாருமே இல்லை.
ஐயா கூட்டமாக இருந்தாங்க.
குடி,
சாப்பிடு சாப்பிடு, எடுத்து சாப்பிடுந்தா.
எனக்கு வேண்டாம், நான் எப்போ சாப்பிடணும்?
ம் முதல்ல அடுத்து என்னென்ன ஐட்டம் புதுசு புதுசாக வருதோ எல்லா ஐட்டம் வாங்குறதுக்கு முதல்ல போய் நிற்கிறா பாருங்க. ஹலோ, என்னது?
சாப்பாடு கொடுத்தாங்க,
ஆனால் ஒன்று பண்ணுறதுல கோயிலுக்கு போகிறதுக்குள்ள வயிற்று நேர்ச்சிட்டு தான் போகிறது. என்ன சோறு? சாப்பிட்டு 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 சாப்பிட்டு.
தக்காளி சாப்பாடு.
அடுத்த ரவுண்டு பாயாசம். நீ கொண்டு வந்து ஒரு கூழை கொடுத்து போட்டு பாயாசம் பொங்கல் வடைன்னு விதவிதமாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற. கம்மங்குளா? ஒருத்தரை கூட போடுறதுக்கு இல்லை. அடுத்து வா வா வா, யாரும் பார்க்கல.
இல்லை, யாராவது கொடுக்குறாங்களான்னு பார்த்தேன்.
தக்காளி, ஆ இது தக்காளி சாப்பாடா?
ம் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு நம்மளும் வயிறு நிறைய சாப்பிட்டு கிளம்பியாச்சு. காலையில் சாப்பாடு இங்கேயே முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. செடியெல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய இருக்கு. கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. விளையல், பாப்பா விளையாடுறதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க.
வீட்டுக்கு வந்தாச்சு. ஏம்மா எதாவது மிச்சம் மீதி இருக்கா கூழ்?
ஆ கூழ் நம்ம வீட்டுக்கு, அதாவது நம்ம கூழ் ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம கூழை வந்து கொஞ்சமாக வச்சு சாமிக்கு படைச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அதில் ஊற்றி வீட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து அதை பிரசாதமாக பண்ணி நம்ம சாப்பிடணும். அது மாதிரி கொண்டு வந்துட்டேன் கொஞ்சம்.
சரி ஊற்றி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து எல்லாத்துக்கும் வரும்.
ஆ
சரிங்க, விளாக் முடிச்சுக்கலாமா அதோட?
இருங்க இருங்க, நான் என்ன ஊற்றுவேங்க,
சரி ஊற்று ஊற்று. இந்த காமனில் இருக்கவங்களுக்கு
பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம்.
போயிட்டா போயிட்டா
ஓகேங்க, நம்ம இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். வந்துட்டு நாங்களும் வந்து ஆளுக்கு ஒரு டம்ளர் கூழ் குடிச்சிட்டு, கூழும் வந்து நம்ம காம்பவுண்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து கூழ் கொடுத்துட்டோம்.
எல்லாத்துக்கும் கூழ் கொடுத்தாச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே எப்போவுமே கூழ் முடிஞ்சிடும், இன்றைக்கும் கூழ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நாங்களாக வந்து கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். மன நிம்மதியாக போய் சாமியும் கும்பிட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க முடியல, கூட்டம்.
கூழ் ஊற்றும் போது வீடியோ சரியாக எடுக்க முடியல. நான் கூட்டத்துக்குள்ள அவங்களுக்கு
நான் இவ்வளோ கூட்டம் எப்படி வரும், இப்படி கூட்டம் வந்து நாங்கள் கூழ் ஊற்றுனதில்ல.
ம் இல்லை வரும்.
லைனாக ப்ராப்பராக வந்துடுவாங்க. இந்த தடவை நிறைய கூட்டம் அப்படியே வந்துட்டாங்க. எங்களால் சமாளிக்க நான் ஒரு பக்கம்
டப்பா ஓப்பன் பண்ணது தான் சரி, நிப்பாட்டவே இல்லை, ஊற்றிக்கிட்டே இருந்தோம். அந்த டப்பு நிறைய ஊற்றுட்டேன், வளையல் இதை எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ஊற்றிட்டு நான் ஒரு பக்கம் என்ன பண்ணேன், விலையிலும் விலையிலும் கயிறும் கொடுத்துட்டு இருந்தனால ரெண்டு பேருமே வீடியோ எடுக்க முடியல. அவருக்கு கூழ் ஊற்றி கொடு, அவர் எடுத்து வை எடுத்து வை எடுத்து வைங்கிறாரு. என்னால் எடுத்து வைக்க முடியல. இங்கே விலையிலும் இதுக்கும் வந்து கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. தட்டில் கூட கொட்டுறக்கில்ல, சாமி கிட்ட வச்சுட்டு சாமி கிட்ட சாமி கிட்ட வைக்கும் போது தட்டில் வச்சு கொடுத்தேன். சாமி கும்பிட்டு கொடுத்தாங்க. திருப்பி நான் பேக்கில் எடுத்து வச்சுட்டு இந்த சைடு வந்து கொடுக்கும்போது பேக்லேருந்து எடுத்து தட்டில் வைக்கிறக்கே விடலை, எல்லாம் ஃபுல்லாமே கொடுத்துட்டேன்.
முடிஞ்சிச்சு. சரி, எல்லாமே நல்லபடியாக கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.
நல்லபடியாக கொடுத்து முடிச்சுட்டு வந்தாச்சு.
சரி, நானும் வேலை கிளம்பணும்.
ஆமாம், ஓகே,
ஓகே, நம்ம விழாக்கு இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்
பாய். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம்.
பாய்.